அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தந்தை பெரியாரின் இறுதி பேருக்கிறது என்று நீங்கள் ஒரு புத்தகத்தை காண்பித்தீர்கள் அதே புத்தகத்துல இருபத்தி ஓராவது பக்கத்தில் இருந்த சில விஷயங்களை அண்ணன் அவர்களுக்கு இந்த மேடையில் இருந்து படித்து காண்பிக்கின்றேன் அதையும் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டும் பெரியார் சொல்லி இருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள் நாதி இல்லையே சொல்றதுக்கு நாதி இல்லையே சிந்திக்க நாதி இல்லையே ஒரு ஓட்டுக்கு என்னன்னா கொடுக்கறான் பொண்டாட்டிய தவிர மற்றது எல்லாத்தையும் கொடுக்கறான் ஓட்டு வாங்குவதற்கு இதற்கு கவலைப்பட மாட்டானே யாரு நம்ம முன்னேற்றத்துக்கு கழகக்காரன் தான் மற்றவெல்லாம் அதை சொன்னா என்னை வைவான் இவனை கேள்வி இதுவெல்லாம் என்ன கேடு வந்துச்சு இந்த முன்னேற்ற காரனுக்கு இந்த வேலையை ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனுக்கு ஓட்டு தான் பெருசு அவன் பொண்டாட்டி பிள்ளையை பற்றி அவனுக்கு கவலை இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது வழக்கத்தில் வந்து விடும் என்று நம்புகின்றான் பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல ஏனென்றால் அந்த பதவி அவளோ உயர்வா போச்சு பக்கம் இருபத்தி ஒன்றுல நீங்கள் சொன்ன தந்தை பெரியார் அவர்கள் நீங்கள் காட்டி அதே புத்தகத்திலே இதை இதைவிட மோசமாக இதைவிட மோசமாக உங்கள் இயக்கத்தினுடைய ஆணி வேர் இயக்கத்தினுடைய நரம்பு நாடி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் எப்படி இந்த இயக்கம் இருக்கிறது என்பதை பட அவரே சொல்லியிருக்காரு பொண்டாட்டி பிள்ளையை பற்றிய அவனுக்கு கவலை இல்லை பொண்டாட்டியை கூட கொடுத்து ஓட்டு வாங்கிறாரு போல நான் சொல்லீங்க தந்தை பெரியார் ஸ்டாலின் மறுபடியும் சொல்லுங்க இதற்கு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல பேர் வச்சிருக்காரு என்ன பெயருன்னா இது பேரு தான் திராவிட மாடலுங்க வரும் திராவிட மாடல் என்கிற வார்த்தையை யாரும் கஷ்டப்பட்டு எங்கேயும் தேட வேண்டாம் காலையில் எந்திரித்து இரவு தொங்கும் வரை இருபது முறை திராவிட மாடல் என்று சொல்லுகின்றார் விளக்கத்தை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பாரதி ஜனதா கட்சியுடைய அறிவுரை தந்தை பெரியார்ன் இறுதி பேருரை மரண சாசனம் என்கின்ற புத்தகத்துல இருபத்தி ஓராம் பக்கத்துல திராவிட மாடலுக்கு பெரியார் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கத்தை பறித்துவிட்டு அதை உங்களுடைய அரசனுடைய கொள்கையாக நீங்கள் இருக்கிறேன் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNS டுவெண்ட்டி டிஜிட்டல் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்